தூய தேவனை துதித்திடுவோம், நேயமாய் நம்மை நடத்தினாரே. ஓயா புகழுடன் கீதம் பாடி தினம் போற்றியே பணிந்திடுவோம். அல்லேலூயா. ஓயா புகழுடன் கீதம் பாடி தினம் போற்றியே பணிந்திடுவோம். கடந்திட்ட நாட்களில் இதுவரையில் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்திட்ட நாட்களில் இதுவரையும் கருத்துடன் நம்மை காத்தாரே. நம் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்திய தேவனை துதித்திடுவோம். நம் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்திய தேவனை துதித்திடுவோம். தூய தேவனை துதித்திடுவோம். நேயமாய் நம்மை நடத்தினாரே. ஓயா புகழுடன் கீதம் பாடி தினம் போற்றியே பணிந்திடுவோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளின் காலை பொழுதுக்காக நான் தேவாதி தேவனை ஸ்தோத்தரித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவருக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த காலை வேளையில மீண்டுமாய் ஒரு விசை பலனடைந்து எழும்புவது எப்படி என்பதை சகேயுவின் வாழ்விலிருந்து நாம் தியானித்து வருகின்றோம். சகேயுவின் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று ஆண்டவர் சொன்னபோது எப்படி அந்த வீட்டினுடைய நிலைமை இருந்திருக்கும் என்று சொல்லி நாம் யோசிக்கும்போது மிக ஆச்சரியமான ஒரு அனுபவம் அங்கே காணப்பட்டிருக்கும். நம்முடைய வீட்டிலும் ஆண்டவர் அருளுகின்ற ரட்சிப்பு வரும்போது நம்முடைய வீட்டினுடைய எல்லா சூழ்நிலைகளும் மாறிவிடும். யாரோ ஒருவர் மாறுவது அல்ல ரட்சிப்பு, வீடே மாற்றப்பட வேண்டும். அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். ஏனென்றால் இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே. அப்ப இயேசுவின் ரட்சிப்பு உங்களுடைய வீட்டுக்குள்ள வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில அங்கே பீடி இல்லை, சிகரெட் இல்லை, சண்டை இல்லை, அங்கே விபச்சாரம் இல்லை, வேசித்தனம் இல்லை, அசுத்தம் இல்லை, அக்கிரம சிந்தை இல்லை, அநீதி இல்லை, அருவருப்புகள் இல்லை. ரட்சிப்பினுடைய உச்சத்தை நாம் அடையாளம் கண்டுகொள்ளுவதற்கு மிக முக்கியமான ஒன்று, சகேயுவின் வீட்டுக்கு சமாதானம் வந்தது.
ஆகவே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீஷர்களை அனுப்பும் பொழுது, ஒரு பட்டணத்திலே ஆகிலும் ஒரு வீட்டிலே ஆகிலும் நீங்கள் போகும்போது அந்த வீட்டுக்கு சமாதானம் என்று சொல்லுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படி என்றால் சகேயுடைய வீட்டில் ரட்சிப்பு வந்தது என்று ஆண்டவர் போன உடனே போய்கிட்டே இருக்கும்போது சொல்கிறார் அப்படின்னா, அல்லது போன உடனே சொல்லிட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த வீட்டில் இனி சண்டை இல்லை, அந்த வீட்டில் இனி க குறைவுகள் இல்லை, அந்த வீட்டில் இனி பிரச்சனை ஏதும் இல்லை, வீண் குழப்பங்கள் ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா. சகேயுவின் வீட்டுக்கு சமாதானம் வந்தது என்று சொல்வதற்கு பதிலாகத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அதோடு ஆண்டவர் நிறுத்தி விடவில்லை. இந்த நாளில் நான் அதை தாண்டி ஒரு எல்லைக்கு உங்களை நடத்தி கொண்டு போக வாஞ்சிக்கிறேன். எல்லாரும் இந்த ரட்சிப்பு வந்தது என்கிறதுல நிறுத்திடுவாங்க. இது வரைக்கும் ஒருவேளை நீங்கள் கூட அப்படி கேட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அந்த வார்த்தையை அங்கே நிறுத்தாமல், இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறான் என்று ஆண்டவர் சொன்னார். ஏன் ஆபிரகாமுக்கு குமாரன்? ஏன் ஆபிரகாமுக்கு குமாரன் என்று ஆண்டவர் சகேயுவை சொல்ல வேண்டும்? இஸ்ரவேலர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. இஸ்ரவேலர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை என்னன்னா, நாங்கள் எல்லாரும் ஆபிரகாமினுடைய சந்ததி. ஆகவே தான் சமாரிய ஸ்திரீ சொல்லும் பொழுது, இதை எங்களுக்கு தந்த எங்கள் பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் பெரியவரோ அப்படின்னா, நாங்கள் எல்லாரும், சமாரிய ஸ்திரீயாக இருந்தவள் சொல்லுகின்றாள், நாங்கள் ஆபிரகாமின் சந்ததி என்று. அதைத்தான் யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவர். இந்த கணத்தை எங்களுக்கு அவர் தான் கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவேதான் சகேயுவை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், இவனும் ஆபிரகாமினுடைய சந்ததி, சுத்த இஸ்ரவேலன் என்று ஆண்டவர் சொன்னார். அதுதான் அதற்குரிய அடையாளம். ஒரு இஸ்ரவேலன் என்றால் அவன் ஆபிரகாமின் குமாரன் என்று சொல்லப்பட வேண்டும். ஏன்? அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு நாள் ஆபிரகாமின் மடியிலே நாங்கள் கொண்டு போய் விடப்படுவோம் என்கின்ற நம்பிக்கை. ஆகவேதான் லாசருவை குறித்த காரியத்தை நான் வேச வேதத்தில் வாசிக்கும் போது, ஆபிரகாமின் மடியிலே அவன் தேற்றப்படுகிறான் என்பதாக வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் மனம் திரும்பி தேவனுடைய காரியங்களுக்காக பலனடைந்து எழும்பும் போது அவன் ஆபிரகாமின் குமாரன் என்று சொல்லப்படுகிறான். ஆபிரகாமின் மடியிலே கொண்டு போய் விடப்படுகிறான். ஆபிரகாமிற்குள்ளே உரிய வாக்குத்தத்தங்களுக்கு அவன் சுதந்திரவாளியாகிறான் என்பதைத்தான் ஆண்டவர் இங்கே தெளிவுபட சொல்லுகின்றார். இந்த கால வேளையில் நம்மை குறித்து ஆண்டவர் என்ன சாட்சி கொடுக்க முடியும்? ஆண்டவர் தன்னை குறித்து சொல்லும் பொழுது சொன்னார், நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன் என்று சொன்னார். ஆண்டவராகிய இயேசு சொல்லும் பொழுது இங்கே இந்த சகேயுவை தான் சொல்லுகிறார், இவன் ஆபிரகாமின் குமாரன் என்று சொல்லி. உங்களை பெண்ணை பார்த்து சொல்ல முடியுமா? அதற்கு தகுதியானவர்களாக நாம் காணப்படுகிறோமா? நாம் உண்மையாய் மனம் திரும்பி தேவனுடைய ரட்சிப்பின் பாதைகளில் நாம் அனுதினம் நடக்கும்போது நிச்சயமாய் நாம் ஆபிரகாமின் மடியிலே தேற்றப்படுவோம், கொண்டு விடப்படுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, மகாபரிசுத்தமுள்ள பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சகேயுவை ரட்சிப்புக்கு ஏற்றவன் என்று மாத்திரமல்ல, ஆபிரகாமின் குமாரன் என்று சொல்லி திரியேக தேவனுடைய ராஜ்யத்துக்கு பங்காளி என்று சொல்லி நிரூபித்து காட்டினது போல எங்களை இந்த உலகத்தில் காண்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் நீர் அப்படி சாட்சியாய் சாட்சி பகர வைக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். எங்களை காண்கிறவர்கள் எங்களை ஆபிரகாமின் சந்ததியார் என்று காண இந்த கால வேளையில் அனுகூலம் பண்ணும். அதுவே நாங்கள் பலனடைந்து எழும்புவதின் அடையாளம் என்று சொல்லி நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். நாங்கள் பலனடைந்திருக்கிறோம். நாங்கள் ஆபிரகாமால் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரவாளிகள் என்று உலகம் காணட்டும், எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் காணட்டும். ஆசீர்வதித்து வழி நடத்தும் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you. இந்த கால வேளையில் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வார்த்தைகளுக்காக ஏங்கி நிற்கிற அநேகருக்கு நீங்கள் மன்னாவை பரிசாக அளிக்கும்படிக்கு உங்களுடைய இன்ஸ்டாகிராமில், உங்களுடைய ஃபேஸ்புக்கில், உங்களுடைய ஸ்டேட்டஸில், உங்களுக்கு அருமையான உங்களுடைய வாட்ஸ்அப்பில் இவைகளை நீங்கள் அனுப்பி கொடுத்து அவர்களும் பயனடைய, யாரோ ஒருவர் உங்கள் மூலமாய் ரட்சிக்கப்படும் போது, யாரோ ஒருவருக்கு இந்த வார்த்தைகள் பயனடையும் போது பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். God bless you. Amen.